இன்றைய தினம் அமாவாசையிலிருந்து
பயங்கர இருட்டா இருக்கும், பூச்சை போட்டு கூட பயமா இருக்கும்.
விநாயகர் சதுர்த்தி.
வாடா வாடா பண்ணி மூஞ்சி வாயா.
இந்தா இங்க ஒண்ணு வந்துருச்சு பாரு கர்மம். ஏய் அந்த பக்கம் போடா.
ஹிந்து விரோத தீய அரசாங்கம். ஏன்னா
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.
நார பயல வளைச்சு வளைச்சு குத்திருக்கானையா. அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு. ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற? கலட்டு பயல, உன் சைஸ் என்ன, அவன் வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற? இது கோயில் நினைச்சா இல்ல கோவம் பீச் நினைச்சா?
சதுர்த்தியிலே நடக்கவிருக்கின்ற விநாயகர் சதுர்த்தி.
அண்ணே மாபெரும் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடத்தலாம்னு இருக்கோம்னா. ஏய் எவன்டா ஆஸ்பத்திரியில இருந்து முறைக்கிறேன்?
எல்லா இடத்துலயுமே அந்த சந்துக்குள்ள போற இடத்துல கிறிஸ்டின் மசூதி இதெல்லாமே இருக்குதேப்பா, சர்ச்சு மசூதிலாம் இருக்குதே.
அப்பதான் கலவரத்தை உண்டு பண்ண முடியும். இல்லைங்க, அந்த வழியா போனா ஷார்ட் ரூட் சுருக்கா அப்படி போயிடலாம். அதுக்காக
சுருக்கு இருக்கலாம் எங்களுக்கு தெரியும். அந்த வடக்குல அந்த பக்கம் போய் கலவரத்தை பண்ற மாதிரி இங்க பண்ண ஆரம்பிக்கிறீங்க.
தம்பி எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க? முகரே ஒத்து பார்த்தா தான் முக்கா கூட மைசூர் பாக்க தெரியல.
கேள்விப்பட்டேன், காவல்துறையில வந்து என்னவோ மேல இருக்கிற சாமியானாவை அறுத்துருவோம், கீழே இருக்கிற பீடத்தை அறுத்துருவாங்க. ஆமா, சர்ச்சில் போய் சிலுவையா இருப்பீங்களா?
பாத்தியாலா, சொன்னோம்ல தம்பி, சொன்னோம்ல அவன் கிரிமினல்.
பழனியில அது ஹிந்து ஆன்மீக மாநாடே இல்ல. முருகனை வச்சு இங்க தமிழ்நாட்டுல ஏமாற்று அரசியல் பண்றத ஹிந்துக்கள் ஏத்துக்க மாட்டாங்க.
அக்கடை சூடு அக்கடையா.
முருகனுக்கு மாநாடு, நீங்க அங்க போயிருந்தீங்க, எப்படி இருந்தது மாநாடு?
நல்ல முறையில் நடைபெற்றது.
ராத்திரி பூரா நம்ம கூட தானே இருந்தான்.
ரெண்டாவது நிறைய இந்த மாதிரி விருந்துலாம் வச்ச மாதிரி கேள்விப்பட்டோம்.
அவன் நான் நம்ப மாட்டேன்.
நல்ல விருந்துபச்சாரமாகவும் இருந்தது.
சாப்பிட்டு வந்த நான் சொல்றேன் நம்ப மாட்டேன். நீ ஏண்டா என் கூட தான்டா இருந்த, நீ எப்படி அங்க போய் சாப்பிட்ட?
யூரின் போனேல, அப்ப ஒரு கோட்டிங் போட்டு வந்தேன் தலைவா.
அட பந்திக்கு பிறந்தவங்களா.
ஏன்னா சனாதன ஹிந்து மதத்தின் எதிரி இந்த உதயநிதி ஸ்டாலின்.
அறநிலையத்துறையின் சார்பிலே உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருக பக்தர்களை ஒன்று கூட்டி ஒரு நல்ல ஏற்பாட்டை செய்திருக்கிற போது அதிலிருந்து நாங்கள் விலகி நிற்க வேண்டிய அவசியம் என்ன? அதில் நாங்கள் பங்கெடுத்திருக்கோம், பக்தர்களாக நாங்கள் பங்கெடுத்திருக்கோம்.
விளங்கும்டா நாரப்பயல.
இந்த விநாயகர் சதுர்த்தியின் பொழுது காவல்துறையில எந்த அதிகாரியாவது அத்துமீறி நடந்துண்டா பாரதிய ஜனதா கட்சி பார்த்து கொண்டு இருக்காது.
கோடி சும்மா இருக்க மாட்டேன் சார், தீ குளிப்போம்.
எங்க
நெருப்பு பேரோடு நீ கொடுத்த ஸ்டாரோடு இன்னைக்கும் ராஜா நான் கேட்டு பாரு.
எல்லாம் இந்த சுருக்கெழுத்து எழுதுறவங்க ரெக்கார்ட் பண்றவங்க எல்லாம் கரெக்டா பண்ணுங்க.
அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
நாம தமிழ்நாட்டுல வெடிகுண்டுகளின் குன்றின் மீது தமிழக மக்கள் உட்கார்ந்து இருக்கிறார்கள்.
சும்மா போயா, ஆள் இருக்கிறதுக்காக நீ என்ன வேணாலும் சொல்லுவியா?
ஏன்னா ஈவேரா அநாகரீகத்தின் உச்சக்கட்டமான ஒரு நபர்.
என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
நல்ல மனுஷன் இல்ல, நல்ல மனுஷன் இல்ல.
போடா பொட்ட.
என்னது?
போடா பொட்ட.
மிக மோசமான மத வெறியன்.
அவன் தான்டா நானு.
ஈவே ராமசாமி ஜாதி வெறி கொண்டவர். ஏன்னா எங்கிட்ட எவிடன்ஸ் வச்சிருக்கேன்.
தூரத்துல ஒரு நாய்.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
தம்பி, நான் பேசினதுக்கு அப்புறம் நீ பேசலாம், ஆனா அமைதியா இருக்கணும்.
சரி சரி, இங்க நான் மட்டும்தான் பேசணும், வேற யார் பேசினாலும் கொன்னுடுவேன்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
ராஜா நல்லா பேசணும், பிரயோஜனம் இல்ல, பிரயோஜனம் இல்ல.
இது உனக்கு தெரிஞ்சு போச்சா?
பிரயோஜனம் இல்ல.
என்ன பாக்குற?
நீங்களே காமெடி பண்ணிட்டு அப்புறம் நான் எதுக்குடா?
விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாத தீய சக்திகள் அடுத்த முறை வெற்றி பெறக்கூடாது. அதை இன்னைக்கு முடிவு பண்ணலாமா?
புடி புடி, நல்லா காக்கா புடி. என்ன புடிச்சாலும் அங்க ஒண்ணும் மசிய போறதில்ல.
கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்லுவேன்னா அந்த நபர் முதலமைச்சராக இருப்பதற்கு அருகதையற்றவர், இந்துக்களின் விரோதி.
பாத்தியலா, சொன்னோம்ல தம்பி, சொன்னோம்ல அவன் கிரிமினல்னு.
காட் is நோவேர்னு எழுதினான். என்ன எழுதினா? ஆண்டவன் இல்லை.
அண்ணே, சாமி கும்பிடுங்கண்ணே.
நான் வரும்போது உன்னை கையெடுத்து கும்பிட்டுனேன், நீ என்ன பண்ண?
கையெடுத்து கும்பிட்டேன்.
சிவகாமிய கையெடுத்து கும்பிட்டுன, அவன் என்ன பண்ணா?
கையெடுத்து கும்பிட்டாங்க.
முருகனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுன, அவன் என்ன பண்ணா?
கையெடுத்து கும்பிட்டான்.
இந்த விநாயகனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டா திருப்பி கும்பிடுவானா?
உடனே வந்த உடனே அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆக்குறேன். நீ யாரா? அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக இருக்கிறார்கள்.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா, இருக்குடா.
எங்கடா இருக்கு?
இந்த திராவிடியன் மாடல்னா யாரு திராவிடியன் மாடல்? படிக்க மாட்டான், படிச்சவன் சொன்னா கேட்க மாட்டான்.
அந்த கிளைமாக்ஸ் தூக்கில போடு. கிளைமாக்ஸா? போடுறா.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் படிக்காதவர் தான். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் படிக்காதவர் தான்.
எங்க ஊர்ல ஐயா தானே பெரிய படிப்பு.
நான் வந்து
மூணாப்பு 6 முறை பசங்க எடுத்திருக்காரு. பாத்தீங்களா ஐயா, உங்க படிப்பு சொன்னோடனே தம்பி ஆடி போயிட்டாரு.
ஆழமான படிப்பு இல்ல.
அறிந்தே பொய் சொல்லுகின்ற பொய்யர்கள் இந்த திராவிடியன் ஸ்டாக்.
நீ பொய் சொல்றியாம்லடா, நீ பொய் சொல்றியாம்லடா.
நோ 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 நோ, அவன் தான் பொய் சொல்றான், அவன் தான் பொய் சொல்றான். ரெஃப்ரே.
எங்க அப்பா யாருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
சாரி, எனக்கு தெரியாது.
என்னடா நம்ம பிடிஆர் மாதிரி ஆரம்பிச்சுட்டாங்க, பிடிஆர் மாதிரி எல்லாம் பேசுறதுக்கா? இல்ல, அது ஒரு அறதவாயம், அதை விட்டுருவோம்.
தேவையில்லாம அந்த வார்த்தையை வாயிலிருந்து வர வச்சிடாத.
முதல்ல மாத்தூர்ல பட்டியல் சமுதாய மக்களுக்கு சங்கம் ஆரம்பிச்சது எங்க அப்பா.
அண்ணா நீ கேள.
ஏய் சுத்த நீ புடிச்சு மூஞ்சில ஊத்துறேன் போடா.
அது திராவிடர் கழகம் அல்ல, திராவிட குப்பை.
அத பத்திலாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
இந்த திராவிட குப்பை இங்கேருந்து போனாதான் தமிழ்நாடு உருப்படும்.
தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க, வான்னு பொழந்துருவ நீ. மரியாதை ஓடி.
நம்மளுக்கு என்ன தெரியும்? இந்துக்களுக்கு சாபம் கொடுக்க தெரியும். சில பேர் நல்லவங்களா இருப்பீங்க நீங்க, நான் நல்லவ இல்ல.
அப்பவே தெரியும் இவங்க பிராடுன்னு. நான் அப்பவே சொன்ன உனக்கு பெரிய பிராடுப்பா.
நான் ஆசாமி தான், எனக்கு சாபம் கொடுக்கத்தான் தெரியும்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே.
அடுத்து என்ன, ஈவே ராமசாமிக்கு ஒரு சிலை. நான்சென்ஸ். பிள்ளையார் சதுர்த்தி வீட்டுல பிள்ளையார வச்சுக்கிறவங்க எல்லாருமே இங்க எவ்வளவு பேர் வந்திருக்கணும் இங்க அத்தனை நேரம்.
அவனுக்கு வரமாட்டானுங்கப்பா.
சோ தவறு எங்கிருக்கிறது? நம்மிடம். அடுத்து ஒண்ணு, நிச்சயமாக கடவுள், நாம் நித்தம் வணங்கும் கடவுள், நம்பிக்கை வைக்கும் கடவுள் நம்மை கைவிட மாட்டான். பொறுமையை சோதிப்பார், அவ்வளவுதான்.
சரி விடையா, மேல இருந்து எல்லாத்தையும் ஒருத்தன் பார்த்துக்கிட்டு தானே இருக்கான்.
புழுக்கிற.